Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமேட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் சாப்டர் ரிலேஷன் அண்ட் ஃபங்க்ஷன்ஸில் எக்ஸசைஸ் 1.3ல செகண்ட் சம் பார்க்கலாம். ஓகேவா? செகண்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, செகண்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸ் செட் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 4 6 8 இருக்கு. நம்ம என்ன பண்ண சொல்றாங்க? Determine whether the relation R. Relation R, okay. Relation எதுக்கு எதுக்கு? இந்த எக்ஸுக்கும் தோ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்க்கும். ஓகேவா? இந்த எக்ஸ்க்கும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்க்கும், எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேவா? அந்த ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்றது ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. எக்ஸ்ன்றது வந்து எக்ஸ்ன்ற ஒரு செட்ல இருக்கிறது. இதுதான் எக்ஸ். இதுல இருக்க எல்லா எலிமெண்ட்ஸும் எக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? எக்ஸ்குள்ள வந்துடும். இப்போ இதை பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த ஃபங்க்ஷன் தான் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸை வந்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணி ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் நம்மளால ரிலேஷனை எழுத முடியும். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸை இந்த ஃபங்க்ஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுவோம் ஒன்று ஒன்றா. ஏன்னா 4 எக்ஸ் தானே இருக்கு, டக்குன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாமா? எக்ஸ் 3யா இருக்கும் போது, ஓகே, எக்ஸ் 3யா இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவா இருக்கும்? F of x is equal to f of x, f of 3ன்னு எழுதலாமா? F of எக்ஸை f of 3, f of 3. ஓகேவா? F of 3 is equal to 3 square plus 1. ஓகேவா? F of 3 is equal to 3 square minus 1. ஓகேவா? ஓகே, இப்போ 3 ஸ்கொயர் வந்து 9 எழுதலாம், plus 1 is equal to 10. Okay, அப்போ x is equal to 4னா f of 4 is equal to 4, 4 square plus 1, 4 square என்னது 16ஆ, plus 1 என்னது 17. Next x is equal to x என்ன கொடுத்துருக்காங்க? நெக்ஸ்ட் 5 கொடுத்துருக்காங்க, சாரி 6 கொடுத்துருக்காங்களா? அப்போ f of 6, 6 square என்னது? 6 square plus 1, 6 square 36ஆ, plus 1 என்னது 37. Okay, x is equal to 8. அப்பனா f of 8 is equal to 8 square plus 1 என்னது? 8 square plus 1, 8 square என்னது? 64. 8 8 தான் 64 plus 1 என்னது? 65 எழுதலாமா? ஓகே, இப்போ இந்த எக்ஸ்ல இருக்க 4 எலமெண்ட்ஸ் தான் இருக்கு. அந்த 4 எலமெண்ட்ஸையும் இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ரிலேஷனை கண்டுபிடிச்சாச்சு. எழுதிடலாமா? ரிலேஷன் எழுதுங்க. 3 x 3யா இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து 10ஆ இருக்கு. ஓகேவா? இது எக்ஸ், இது எஃப் ஆஃப் எக்ஸ்.
ஓகே, ஓகே, எக்ஸ் 4ஆக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் 17ஆக இருக்கு. எக்ஸ் 6ஆக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் 37ஆக இருக்கு. எக்ஸ் 8ஆக இருக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் 65ஆக இருக்கு. ஓகேவா? புரிஞ்சுதா? இது ரிலேஷன் எழுதியாச்சா? ஓகே, இப்போ இந்த ரிலேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஃப்ரம் எக்ஸ் டு என்னன்னு கொடுத்துருக்காங்க. அது நம்ம வந்து டிட்டர்மைன் பண்ண சொல்றாங்க. இது வந்து ஒரு relation from X to natural நம்பர்ஸா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் செட் எக்ஸ் எழுதிக்கலாம், செட் ஒய் எழுதிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் இல்லையா? இது ஃபங்க்ஷன் ஃப்ரம் எக்ஸ் டு என்னன்னு நம்ம காமிக்கணும். அதனால ஆரோ டயக்ராம் போட்டு இந்த ஃபங்க்ஷனை எக்ஸ் டு என்னன்னு காமிக்கலாம். ஓகேவா? 1 3 4 6 8. ஓகே, அதுக்கப்புறமா 10 17 37 65. இருங்க, 10 17 37 65 இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இது நேச்சுரல் நம்பர்ஸ், புரியுதா? இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். 1ல ஆரம்பிச்சு இன்ஃபினிட்டி வரைக்கும். ஓகேவா? இல்லை 3 வந்து 10க்கு ரிலேஷனாக இருக்குது, 4 வந்து 17க்கு, 6 வந்து 37க்கு, 8 வந்து 65க்கு. ஓகேவா? ஓகே, இது நாலுத்துக்கு எழுதியாச்சு. இப்போ இது என்னது? Relation R. Okay, இது வந்து ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா? பாருங்க, it is a function. ஏன்னா எல்லா எலிமெண்ட்ஸ்க்கும் ஒரு இமேஜ் இருக்கு, அதே மாதிரி எல்லா இமேஜும் யூனிக்கா இருக்கு. Okay, R is a function, R is a function அப்படி எழுதலாமா? இப்போ function from X to N அதானே கண்டுபிடிக்க சொல்றாங்க. Determine whether R is a function from X to என்ன இல்லையா? R is a function தான், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது எக்ஸ் டு என்னோட ஃபங்க்ஷன் தான், அதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. புரியுதா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எக்ஸ் டு என், இந்த என்னன்றது ஒய்ன்றது வந்து இந்த செட்டில் நேச்சுரல் நம்பர்ஸோட செட். ஓகேவா? இது அதில் அப்படியே நம்ம ரிலேஷன் பண்ணுறோம். ஓகேவா? இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும் அந்த செட்டை. ஓகே, இது வந்து ஒரு function from X to n நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணோம், எஃப் ஆஃப் எக்ஸ்ல இருந்து கண்டுபிடிச்சோம். எக்ஸ் எப்போ சப்ஸ்டியூட் பண்ணால் எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவா இருக்கும், அதை வச்சு நம்ம ரிலேஷன் எழுதணும். 4 எலிமெண்ட்ஸ் தான் இருக்குது எக்ஸில், செட் எக்ஸில். நம்ம ரிலேஷன் எழுதிட்டு அந்த ரிலேஷனை வந்து ஏரோ டயக்ராமில் நம்ம காமிச்சோம். அந்த ஏரோ டயக்ராம் வச்சு நம்ம என்ன சொன்னோம், இது ஒரு ஃபங்க்ஷன்னு சொன்னோம் ஃப்ரம் எக்ஸ் டு என். புரிஞ்சுதா? அதனால இது டன், இந்த சம் முடிஞ்சிருச்சு. எனி டவுட்ஸ் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Thank you.